நிறைய ஆண்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்ன பண்றாங்க அப்படின்னு சேனல் ஓபன் பண்ணி பாருங்க சார், எவ்வளவு கமெண்ட்ஸ் வருது.
அது எப்படி உங்களுக்கு தெரியும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு?
நீங்க
இவங்க சொல்ற மாதிரிலாம் நீங்க நடந்துக்கணுமா ஆண்களே?
வந்து மாமா குட்டிஸ் உருவாயிட்டு இருக்காங்க. மாமா குட்டிஸ்னா என்னன்னு தெரியுமா?
இல்லையே.
லவ்வருக்கு மேல ஹஸ்பண்டுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப் இங்க ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு.
அப்படி
ஆண்களால சேலஞ்ச் பண்ணி sex பண்ண முடியுமா?
சவால் விடுறாங்க ஆண்களே, சேலஞ்ச் பண்ணி sex பண்ண முடியுமான்னு கேக்குது அனு.
நான் கேட்டுன்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், நான் ரெடி, நீங்க வரீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து
இப்ப இருக்கிற ஆண்கள் ஒரு நிமிஷம் அவுட்டு, 2 நிமிஷம் அவுட்டு, நிமிஷமே தான் போயிட்டு தவிர நிறைய பெண்கள் வந்து வாய் திறந்து சொல்லுவாங்க, ஐயோ உன்னால முடியல, ஏன் என்னை கூப்பிடுற, நீங்க வச்சா போதும் விட்டா போதும்னு ஏஞ்சி போயிருங்க, அதுக்காக கையெடுத்து கும்பிடுறேன். அப்படி ஒரு பாவத்தை உங்க மனைவிட்ட செய்யாதீங்க.
hi was I was lovely ஆங்கர்னு ரொம்ப நாளாக என்னை எல்லாருமே மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு 3 மாசமா வந்து நான் நம்ம சேனல் பக்கமே வந்து தலை காட்ட முடியல. ஒரு சுச்சுவேஷனில் கண்டினியூஸாக ஷூட்ல இருந்ததுனால வர முடியல. ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணீங்க பர்சனலாக, எப்போ மீண்டும் வந்து ஷோவில் கண்டினியூ பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் வந்து மறுபடியும் சொல்லிட்டேன், நான் மறுபடியும் ஷோக்கு வந்துட்டேன். இனிமே வந்து நான் தான் அந்த ஷோவை கண்டினியூ பண்ண போறேன். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக், நம்ம doctor வந்து எப்போதுமே ரெடியா இருப்பாரு. அனு என்ன கொஸ்டின் கேட்பா அப்படின்னு உங்களை விட வந்து doctor தான் நிறைய வந்து கன்ஃபியூஷன்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு கொஸ்டினை கேட்டுடலாமா doctor?
கேளுங்க.
ஸோ வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து செக்ஷுவல் லைஃப்ல வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. ஸோ வந்து நிறைய ஆண்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு சார், நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலா கமெண்ட்ஸ் பண்றாங்க சார்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு?
நம்ம சேனலை ஓபன் பண்ணி பாருங்க சார், எவ்வளவு கமெண்ட்ஸ் வருது, நீங்க படிச்சு பார்க்கல, அதனால உங்களுக்கு தெரியல.
இன்ட்ரெஸ்ட் இல்லை நிறைய ஆண்களுக்கு.
ஸோ நிறைய ஆண்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கிற மாதிரி
பாத்துக்கங்க, இவங்க சொல்ற மாதிரிலாம் நீங்க நடந்துக்கணுமா ஆண்களே?
பெண்கள் வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் ஹஸ்பண்டுக்கு வந்து செக்ஷுவல் லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து மாமா குட்டிஸ் உருவாயிட்டு இருக்காங்க. மாமா குட்டிஸ்னா என்னன்னு தெரியுமா?
இல்லையே.
சோ வந்து பெஸ்டி அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் இப்போ வந்து பயங்கரமா ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. லவரும் கிடையாது, ஹஸ்பண்டும் கிடையாது, லவருக்கு மேல ஹஸ்பண்டுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப் இங்க ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு.
அப்படி
சோ இப்போ என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஆண்களால சேலஞ்ச் பண்ணி sex பண்ண முடியுமா? சோ நான் எவ்வளவு டைம் வந்து sex பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஆண்கள் சேலஞ்ச் பண்ணி sex பண்ணிட்டாலே இந்த மாமா குட்டி எல்லாம் வரமாட்டாங்க.
சவால் விடுறாங்க ஆண்களே, சேலஞ்ச் பண்ணி sex பண்ண முடியுமான்னு கேக்குது அனு.
சோ இல்ல இல்ல நீங்க கொஸ்டினை தப்பா சொல்லிடுறீங்க.
அது கூட அனு கேட்கலையா? நிறைய
நான் கேட்டுன்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், நான் ரெடி, நீங்க வரீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. சோ அதனால வந்து இது நான் கேட்கல, நிறைய பெண்கள் கேட்டாங்க, தெளிவா சொல்லிடுவோம்.
நான் அதாம்மா நானும் சொல்றேன். அதாவது நிறைய நேயர்கள் இங்க கமெண்ட்ல கேள்வி கேட்கறத எடுத்து உங்களை அனு கேட்குது.
ஆமா,
அதாவது உங்க மனைவி, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், இவங்க கேட்குற கேள்விக்கு நாங்கள் இப்போ பதில் சொல்ல போகிறோம். உங்களால் சேலஞ்ச் பண்ணி sex பண்ண முடியுமா?
முடியுமா?
உங்கள் மனைவி கிட்டயோ இல்லை உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டயோ?
தெளிவா சொல்லிடுறோம், தெளிவா சொல்லிடுறோம். உங்க மனைவி கிட்டயும் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்டயும் உங்களால சேலஞ்ச் பண்ணி sex பண்ண முடியுமாங்கிறதா என்னோட கொஸ்டின். நீங்க வந்து கமெண்ட்ல வந்து நான் ரெடி, நீ வரியாலாம் கேட்டுற வேணாம், நான் தெளிவா சொல்லிடுறேன்.
அதாவது ஆண்களே, நல்ல ஒரு கருத்தான ஒரு கேள்வியை அனு கேட்குறாங்க. மருத்துவ முறையில் நான் சொல்கிற அந்த கருத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் நல்லாயிருக்கும். இதை வந்து காமெடியாக நினச்சிக்காதீங்க. இது வாழ்க்கை. வாழ்க்கை என்பது பெரிய வரம். உங்களுக்கு தெரியாதில்ல. ஒரு திருமணம் பண்ணும்போது 1000 பேர் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க, லட்சம் பேர் கூட வராங்க. ஒரு திருமணத்துக்கு மினிமம் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு 5லேருந்து 10 லட்ச ரூபாய் மினிமம். நான் சொல்கிறது பல கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்காங்க. 5லேருந்து 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி திருமணம் பண்ணுறாங்க. இந்த திருமணம் எதற்காக பண்ணுறாங்க? கணவனும் மனைவியும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கிறதுக்காக தான் இந்த திருமணம் பண்ணுறாங்க. ஆனால் எத்தனை திருமணமானவர்கள் நீங்கள் திருமணமான பிறகு மனைவியோட சந்தோஷமாக வாழறீங்க அப்படின்ட்டு உங்கள் மனசாட்சியத்தோடு சொல்லுங்க பார்க்கலாம். சத்தியமாக கிடையாது.
மனசு இங்க இருக்கு, மனசு எங்க இருக்கு?
மனசு இங்கே இருக்குது, இங்கே வந்து மைக் இருக்குது, அதான் இங்கே வச்சேன். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி திருமணம் பண்ணி உங்களால் உங்கள் மனைவி கூட சந்தோஷமாக இருக்கிற ஆண்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் இந்த இடத்துல மனசாட்சி இருக்கு, கை வச்சு சொல்லுங்க. கண்டிப்பாக நிறைய பேர் இல்லை. என்ன நடக்குது இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சேலஞ்ச் பண்ணி sex பண்ணுறோம், ஒரு சேலஞ்ச் பண்ணுறோம். மினிமம் உங்கள் மனைவிக்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் டைம் மினிமம் இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் நான் உங்க கூட என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்ற ஆண்கள் யாராக இருக்கீங்களா? இருந்தால் இந்த ப்ரோக்ராமை கட் பண்ணிவிடுங்க.
இல்லையே,
ஏன்னா இது உங்களுக்கு யூஸே கிடையாது.
தேவையில்லாத விஷயம்.
ஏன்னா உங்களுக்கு தேவையில்ல. ஏன்னா நீங்கள் அரை மணி நேரம் உங்கள் மனைவிகிட்ட sex பண்ணுறீங்க. அதால் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் மாற்றிட்டு வேறு ப்ரோக்ராம் போயிடுங்க.
ஸோ sex பண்ணாதவங்க, அப்படி முடியாதவங்க
முடியாதவங்க இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நாங்கள் சொல்கிறத கேளுங்க. அதாவது என்னன்னா, ஒரு பெண், படித்த பெண், இப்போலாம் வந்து படிக்காத பெண்கள் பெரும்பாலும் கிடையாது. sex நாலேஜ்னா என்னான்னு தெரியாத பெண்கள் நிறைய பேர் கிடையாது. செக்ஸ்னா என்னான்னு பெண்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சு போச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது எஜுகேஷனே வருது.
இப்பெல்லாம் ஸ்கூல்லயே sex education ஒன்று வந்துச்சு இல்லையா?
அப்போ பெண்களுக்கு வந்து ஒரு மனிதன், ஒரு ஆண்மகன் எவ்வளவு நேரம் உடலுறவு கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வரைமுறை விதி இருக்குது. இப்போ இருக்கிற ஆண்கள், ப்ரோக்ராம் பார்த்துருக்கிற ஆண்கள் இப்படி 1 2 3 அவுட்டு, 1 நிமிஷம் அவுட்டு, 2 நிமிஷம் அவுட்டு, 3 நிமிஷம் அவுட்டு, இல்லை நிமிஷமே தான் போயிட்டு தவிர அந்த டைம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரம் 1 மணி நேரம்லாம் யாருமே கிடையாது. பெரும்பாலும் இங்கிலீஷ் படம்லாம் பார்க்குறீங்க. அந்த இங்கிலீஷ் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டூரேஷன் டைம் பாருங்கள். ஆரம்பித்த டைம் வந்து ஒரு 1 மணி இருக்கும். பார்த்தா 1:30 மணிக்கு தான் அது முடியும். அவர் விந்து வாயில் போதோ இல்லை அவங்க ப்ரைவேட் பார்ட்டில் போதோ போகும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 மணி அரை மணி நேரமாக அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டே இருக்கிறோம். அவங்களும் போய் போய் வந்துருந்தாங்கிறாங்க, பட்டி பட்டி போட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி அரை மணி நேரம் இருக்கக்கூடிய அந்த செக்ஸுவல் டைமு யாருக்கு ஆண்களே இருக்குது? ஆனால் கண்டிப்பாக எந்த ஆண்களுக்கும் பெரும்பாலும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், நல்லா இருக்கிற ஆண்கள் இதை பற்றி நினைக்கவே தேவையில்லை, ப்ரோக்ராம் மாற்றுங்க. நல்லா ஆண்கள் சொல்கிறேன் கேளுங்க, ஒரு நிமிஷம் வந்தால் உங்கள் மனைவியுடைய நிலைமையை மட்டும் யோசனை பண்ணி பாருங்க. அவங்க சிவனேன்னு இருக்கிறாங்க, கம்முன்னு இருக்கிறாங்க.
அதனாலதான் அந்த மாமா குட்டி இடையில வராங்க.
கம்முன்னு இருக்கிறதால
அதனாலதான் அந்த மாமா குட்டி எல்லாம் இடையில வராங்க.
ஆமாம், கம்முன்னு இருக்காங்க. கம்முன்னு இருக்கிறவங்கள நீங்கள் அப்படியே விட்டுடணும். உங்களால் முடியலன்னா சத்தியமாக சொல்கிறேன், விட்டுடுங்க. கம்முன்னு இருக்கிறாங்க பெண்கள், அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை பண்ணுறதே கிடையாது. அவங்க மாட்டு வீட்டு வேலை செய்யறதுனாவோ, உங்களுக்கு ஆக்கி போடுறதுனாவோ, பிள்ளைங்களுக்கு சேவை செய்யறதுனாவோ அவங்க மாட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்கள போய் நீங்கள் சீண்டக்கூடாது. உங்களால் முடியும் அப்படின்னா கூப்பிட்டு அணைச்சி அரை மணி நேரமோ 20 நிமிஷமோ சந்தோஷமாக இருங்க, நான் வேணாம்னு சொல்லலை. உங்களால் முடியாதுன்னும் போது நீங்கள் அவங்கள தொந்தரவு தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க வந்து கம்முன்னு இருக்கிற வரைக்கும் அமைதி தான். ஆனால் நீங்கள் ஆரம்பித்து விட்டீங்கன்னா பெண்களுக்கு பெரும்பாலும் அடங்காது. அவங்கள முழுமையாக நீங்கள் சந்தோஷப்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நீங்கள் ஒரே நிமிஷம் ரெண்டே நிமிஷம் விட்டுட்டு ஏஞ்சி போயிட்டீங்கன்னா அவங்க மன அழுத்தம் அதிகமாகும். நிறைய பெண்கள் வந்து வாய் திறந்து சொல்லுவாங்க, ஐயோ உன்னால் முடியல, ஏன் என்னை கூப்பிடுற அப்படின்னு சொல்கிற பெண்களாக இருப்பாங்க. இந்த நேர்களை உங்களுக்கு தெரியும், உண்மைதானே நான் சொல்கிறதெல்லாம். அப்படி அவங்க வேணான்னு சொல்லும் போது அவங்களை கட்டாயப்படுத்தி நீ ஒரு நிமிஷத்தில் விந்து விடுறதுக்கு எதுக்கு உனக்கு செக்ஸு, எதுக்கு நீ sex பண்ணுற, உன்னால் வந்து உங்கள் மனைவிட்ட சொல்லு, அம்மா நான் 20 நிமிஷமா, எனக்கு அரை மணி நேரம் கூட வேணாம், 20 நிமிஷமா உன்னை நான் வந்து சேலஞ்ச் பண்ணி sex பண்ணுறேன், 20 நிமிஷம் டைம் வச்சுக்கோ, ஸ்டார்ட் பண்ணு. அந்த 20 நிமிஷம் மேலே உன் விந்து வந்துச்சு அப்படின்னா நீ முழுமையான ஆண்மகன், நீ ஆண் மனிதன், ஒரு நல்ல ஆம்பளை அப்படின்னு வந்து உங்கள் மனைவி உன்னை பாராட்டும். ஆனால் நீங்கள் வந்து டைம் ஆரம்பித்து அந்த ஒரு நிமிஷம் முடியறதுக்குள்ளே விந்து விட்டுட்ட அப்படின்னா நீ நல்ல ஆண்மகனே கிடையாது. அதுக்கு அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய யோசனைக்கு நீங்கள் வச்சா போதும் விட்டா போதும்னு ஏஞ்சி போயிருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. அது அந்த பெண்ணுக்கு தான் தெரியும். மன கஷ்டன்றது உங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் கையெடுத்து கும்பிட்றேன், அப்படி ஒரு பாவத்தை உங்கள் மனைவிட்ட செய்யாதீங்க. உங்களுக்கு உடம்புல வலிமை இருக்குது, என்னால் வந்து எங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்த முடியும்னா தயவுசெய்து கூப்பிடுங்க, மாமா நம்ம இருக்கலாம், நான் சேலஞ்ச் பண்ணியே உன்னை sex பண்ணுறேன் பாருமா அப்படின்னு வந்து 20 நிமிஷம், அரை மணி நேரம் வேணாம், அது இங்கிலீஷு, இது தமிழ், 20 நிமிஷம் போதும். இந்த 20 நிமிஷத்தில் நீங்கள் மனைவியை சுகம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு ஆண் மனிதன். கண்டிப்பாக 20 நிமிஷன்றது ஒரு லிமிட்டட் தான். ஆரம்பிக்கிற டைம்லேருந்து ஓரல் sex அப்படி இப்படின்னு புரட்டி உருட்டி போட்டால் கூட ஒரு 20 நிமிஷம் போதும். இது நல்ல ஒரு அருமையான உடலுறவு. ஆனால் எந்த ஆண்களும் பெரும்பாலும் நல்லா இருக்கிற ஆண்களை பற்றி பேசலை சார், நல்லா இல்லாதவங்களை பற்றி பேசுகிறேன். பெரும்பாலும் இந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்ன்ற பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செய்து செக்ஸே பண்ணாத, விட்டுடு, உங்கள் மனைவி தொந்தரவு பண்ணாத, அது பாவம் அப்பாவி, புரியுதா? சிவனேன்னு கிடக்கிற அந்த பெண்ணை கூப்பிட்டு உசு பேத்தி டென்ஷன் பண்ணி உன் சுகம் ஒரு நிமிஷத்துல முடிச்சுட்டு நீ போய் கம்முன்னு படுத்துக்குவ. அந்த அம்மா விடிய விடிய உட்காந்து இருக்கும், நான் விட்டுட்டு போட்டாரு, நம்மளுக்கு இப்போதான் உணர்ச்சி வருது, இப்போதான் ஆசை வருது, அந்த ஆள் ஏஞ்சி போயிட்டாருன்னு சொல்லி ஒரு பெண்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும் பாருங்க. அது ரொம்ப வேதனை, கொடுமை, பாவம். அது அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆண்கள் கண்டிப்பாக ஆகக்கூடாது. சரி, என்ன சார் இப்படியே சொல்லினே இருக்கிறீங்க, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? அப்போ எப்படி சார் இது நாங்கள் வந்து எங்கள் மனைவிட்ட சந்தோஷமாக சேலஞ்ச் பண்ணி sex பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருந்தால் அதுக்கு உண்டான பதில் சொல்கிறேன் கேளுங்க. இயற்கையாகவே நான் வந்து அந்த காலத்திலுடைய மனித படைப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். பெரிய பெரிய கோயிலெலாம் கட்டியிருக்காங்க, 100 அடி, 150 அடி, 120 அடி கொண்டிருக்காங்க. அப்போல்லாம் வந்து இந்த இயந்திரம், ஜேசிபி இயந்திரம், பொக்லைனு, இட்டாச்சி, இது மாதிரி பெரிய பெரிய மிஷினரிலாம் கிடையவே கிடையாது. மனிதனுடைய உடல் உழைப்பில் பெரிய பெரிய கோயிலெல்லாம் சிற்பங்கள்லாம் பாறைகள்லாம் கட்டி ஆண்டாங்க. அப்போ தெரியும். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் 8 பிள்ளை, 10 பிள்ளை, 12 பிள்ளை, 15 பிள்ளைலாம் கூட இருக்குது. அப்போ வலிமையாக இருந்த ஆண்களுக்கெல்லாம் செக்ஸுக்குன்ற ஒரு ப்ரோக்ராமே இல்லை. இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் கிடையவே கிடையாது. குழந்தையின்மை அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டலே கிடையாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் குழந்தை பிறந்தனே இருந்தது. அது இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக விளம்பரம்லாம் பண்ணாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிலாம் விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஆனால் இந்த காலத்தில் அந்த போர்டெல்லாம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா குழந்தையே பிறக்க மாட்டேங்குது கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலாக போகிறாங்க. எங்கே பார்த்தாலும் மூளைக்கு மூளைக்கு பார்த்தீங்கன்னா விளம்பரம், ஐவிஎஃப், டெஸ்ட் பேபி, செயற்கை கருத்தரிப்பு அப்படின்னு வருது. அப்போ அதுக்கு என்ன காரணம்? ஹாஸ்பிட்டல் காரணம் கிடையாது, நீங்கள் காரணம். நீங்கள் வலிமையாக இல்லை, முழு ஆன்ம சக்தியோடு இல்லை, உங்கள் மனைவிட்ட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் நினப்பு இருக்கு, ஆனால் உங்களால் முடியல. ஆனால் உங்களுக்கும் அந்த ஃபீல் இருக்கு, என்னடா நம்மளால பண்ண முடியலையே, ஏன்டா மன பண்ண முடியலன்னு நீங்களும் அழுகுறீங்க, புலம்புறீங்க, தண்ணியெல்லாம் அடிக்கிறீங்க, ஃபீலிங்கோட இருக்கீங்க, அது எனக்கு தெரியுது. அதுக்கு ஒரே தீர்வு, நீங்கள் வலிமையாக இருக்கணும். நீங்கள் வலிமையாக இருக்கணும், என்ன இருக்கணும்? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். முதல்ல நான் என்ன சொன்னேன்? சிறு வயதில் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகாத. என்ன கெட்ட பழக்கம்? இப்போலாம் காலேஜ் போகிறாங்க, நிறையா வந்து போதைக்கு அடிமையாகிறாங்க. எங்கே பார்த்தாலும் போதை பழக்கங்கள் அதிகமாகி போச்சு. அந்த போதைக்கு அடிமையாகிறதால உன்னுடைய ஆண்மை வலிமை கண்டிப்பாக போயிடும். அதால் போதைக்கு அடிமை ஆகாதே. ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. மெயினாக எனக்கு தெரிஞ்சு ஆல்கஹால் உடம்புக்குள்ளே போனால் ஆண்மை போயிடும். அந்த ஆல்கஹாலை நீ போதையிலேருந்து வெளியே வரணும், அது முதல் தவறு. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பள்ளி பருவத்திலேருந்து காலேஜ் பருவத்து வரைக்கும் மாஸ்டர்பேஷன் பண்ணாத தயவு செய்து. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் இளைஞர்களே, வாலிபர்களே, தயவு செய்து சுய இன்பம் பண்ணலாம், என்னைக்கோ ஒரு நாளைக்கு, எப்பயோ ஒரு டைம் பண்ணலாம். ஆனால் அதை ரெகுலர் பண்ணி அதுக்கு அடிக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்கள் ஆண் உறுப்பு சிறியதாயிடும். உங்கள் ஆண் உறுப்பு சிறியதாக இருந்தால் நீங்கள் எப்படி சார் உங்கள் மனைவிட்ட ரொம்ப நேரம் பண்ண முடியும்? அதால் சுய இன்பம் பண்ணாத, ட்ரிங்க்ஸு போதைக்கு அடிமையாகாத. அந்த ஆன்ஸ் எல்லாம் போடுறீங்க, நிறைய பார்க்குறேன் நான், நிறைய பாக்கெட்டில் வச்சுருக்காங்க. அந்த ஆன்ஸ் எங்கே தான் கிடைக்குதோ, புரியுதா? அதெல்லாம் தவறு, அதெல்லாம் போடவே கூடாது, அதெல்லாம் உயிருக்கு ஆபத்து, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடலும் போயிடும், உயிரும் போயிடும், உங்கள் பொண்டாட்டியும் விட்டுட்டு போயிடும், புரியுதா? அதால் தயவு செய்து அதெல்லாம் போடாதீங்க. ரெண்டாவது, இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு நான் நல்லா இருக்கணும், நான் என் பொண்டாட்டிக்கிட்ட சேலஞ்ச் பண்ணி நான் sex பண்ணணும், அதுக்கு தீர்வு சொல்லுங்கள். இப்போ தீர்வு சொல்கிறேன் கேட்டுங்க.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும். கண்ட படத்தை யூடியூப்பில் பார்க்கக்கூடாது. ஏற்கனவே சொல்லிட்டேன் ட்ரிங்க்ஸ் பண்ணாத அப்படின்னு. கண்ட படத்தை பார்க்கும் போதெல்லாம் என்ன ஆகுது, உங்கள் மனைவி அம்மா வீட்டுக்கு போயிடும். அது வரதுக்கு 10 நாள் ஆகும். நீ என்ன பண்ணுவ, அந்த டிவியில் ப்ரோக்ராம் பார்த்தோன்னே உனக்கு உறுப்பு ஏஞ்சி நிற்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கையடிக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் பார்க்காத, கண்டதை பார்க்காத. மனைவி மட்டும் நேசி, உன் பொண்டாட்டி தான் உனக்கு உண்மையானவங்க, அவங்கள மட்டும் நேசிக்கணும். வேற பொண்ணுலாம் போயிடாத, எய்ட்ஸ் வரும், பால்வினை நோய் வரும், செத்து போயிடுவேன். தயவு செய்து அது மாதிரி பண்ணாத. நிறைய ஆண்கள் வராங்க நோய்வாய்ப்பட்டு, புண்ணெல்லாம் வந்து உறுப்புலாம் வந்து குழ குழன்னு ஆயிருக்குது, பார்த்தா அங்கங்கே சீழ் வடியுது. என்னப்பா பண்ணுனா, என் பொண்டாட்டி வந்து ஒரு மாதம் வெளியூர் போயிடுச்சு சார், நான் தெரியாதனமா பக்கத்து வீட்டில் ஒருத்தர்கிட்ட போயிட்டேன் சார், அப்படியே புண்ணாயிடுச்சு சார்னுவாங்க. அது உனக்கு தேவையா? அது மாதிரி அதுவும் பண்ணாத. ஏன்னா இதெல்லாம் உயிர் ஆபத்து, விலை மதிக்க முடியாத உயிரை ஒரு நிமிஷம், அரை மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷம் அந்த செக்ஸுக்கு உங்களுடைய லைஃபே போயிடும். எய்ட்ஸ் நோய், தொத்து நோய் வந்துடும், பால்வினை நோய் வந்துடும். அதுக்கப்புறம் உனக்கு என்னதான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் உயிரை காப்பாற்ற முடியாது. அதால் தயவு செய்து மனைவி தவிர வேறு யார்ட்டையும் போகாத. இது மெயின். அப்படிதான். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, முதல்ல உடம்பு வலிமையாக இருக்கிறதுக்கு எங்களை மாதிரி மருத்துவர்கள், அதாவது இயற்கை முறையில், நான் சொல்கிறது இயற்கையான முறையில், செயற்கை வேண்டாம். கடையில் போய் நான் வாங்கி சாப்பிட்டேன், கடையில் வாங்கி சாப்பிட்டோன்னே எனக்கு சைடு எஃபெக்ட் வந்துருச்சு, கண்ட மருந்து வாங்கி சாப்பிட்டேன், நல்லா ஏஞ்சி நின்னுது தோண்டு போச்சு, இப்படிலாம் இருக்கும். அது மாதிரி கண்டதை சாப்பிடாம எங்களுடைய மருத்துவத்தில் நான் கொடுக்குற கேப்சூல், நான் கொடுக்குற மாத்திரைகள் சைடு எஃபெக்ட் கிடையாது. நான் கொடுக்குற மாத்திரையை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் சொன்ன பாருங்க, சேலஞ்ச் பண்ணி sex பண்ணலாம். உங்கள் மனைவிட்ட சொல்லுங்கள், அரை மணி நேரம் எவ்வளோ, ஆஃப் அன் ஹவர் உன்னை நான் சந்தோஷப்படுத்துகிறேம்மா, ஒரு இரவில் 2 முறை நான் செய்கிற மாதிரிமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத்திரையை போட்டிங்கன்னா அதெல்லாம் நடக்கும். நான் அது மாதிரி இயற்கை முறையில் அமுக்கரா கிழங்கு, நலப்பானை கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்கால் விதை, ஓரிரு தாமரை, நீர்மூழ்கி விதை, ஆல விதை, அரச விதை, அத்தி விதை, இலந்த விதை, முருங்கை விதை, ஜாதிகா, மாசிகா, காசிகா, கடுக்காய் சொல்லினே போகலாம். நிறைய இயற்கை மருந்து இருக்கு. அதில் செய்யப்பட்ட ஒரு கேப்சூல் தான் நான் உங்களுக்கு தருவேன். அந்த கேப்சூல் என்ன பண்ணும், போட்ட 2 மணி நேரத்தில் உன்னை பெட்ரூமில் இட்டுன்னு போய் உங்கள் மனைவியை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு திருப்திப்படுத்துகிற ஒரு கேப்சூலை நான் உங்களுக்கு தரேன். அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்கள் மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து டெம்பரவரி கிடையாது, பர்மனண்ட்டாகவே நீங்கள் மாத்திரை போடலாலும் உங்களுக்கு அந்த ஆண்மை வலிமை கிடைச்சிரும். அது மாதிரி ஒரு கேப்சூல் தான் நான் வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. மனைவி மட்டும் நேசிங்க, வேற பொண்ணுகிட்ட போகாதீங்க, நோய்வாய்ப்பட்டு இறக்காதீங்க. நண்பர்களே, இந்த தலையணை மந்திரம் மூலியமா சொல்றேன், நீங்க ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா எங்க 2 பேர் பேச்சை கேளுங்க.
Thank you so much doctor. கண்டிப்பா வந்து நம்ம நேயர்கள் எல்லாருமே நீங்க சொல்றதை கண்டிப்பாவே கேட்டுவாங்க. ஸோ வந்து நம்மளோட டாக்டரோட ஹாஸ்பிட்டல் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா எங்க பார்த்தாலும் இருக்கு. ஸோ நீங்க இந்தியா இல்ல நான் எனி அதர் கண்ட்ரில இருக்கேன், நான் எப்படி வந்து நம்ம டாக்டரை வந்து கான்டாக்ட் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க நம்பருக்கு வந்து ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணா போதும், உங்களுக்கான மருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான மெடிசன் ஸோ கொரியர்ல உங்க வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும். ஸோ நீங்க வந்து ஜிபேவோ ஃபோன்பேவோ நெட் பேங்கிங்கோ எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நிறைய பேர் வந்து புதுசா பாக்குறீங்க அப்படின்னா வந்து நம்மளோட பழைய வீடியோஸ் எல்லாமே பாருங்க. ஸோ நிறைய உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா செக்ஷுவல்ல, ஸோ செக்ஷுவல் ரீதியான சந்தேகங்கள், ஆண்கள் பெண்கள் உங்களோட நேம் வந்து தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா, எல்லாருமே வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு சின்னதா ஒரே ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. அதை நாங்க படிச்சுட்டு அடுத்த வாரம் அதே கொஸ்டின் நாங்க கேட்டு உங்களுக்கான தீர்வு வந்து கண்டிப்பா சொல்லிடுவோம். கண்டிப்பா வந்து நம்ம தலையணை மந்திரம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி செக்ஷுவல் ப்ராப்ளம்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. Thank you so much to all. So உங்க லைஃப்ல நிறைய மாமா குட்டி வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க ஒய்ஃப் கிட்ட சேலஞ்ச் பண்ணி செக் பண்ணுங்க. அடுத்த வாரம் ஸோ சூப்பரான ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் doctor Palani sir. Thank you so much to all. Bye bye.